Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து நல்லா ஹெல்த்தியானதும் கூட. வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பன்னீர் கிரேவி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பன்னீர் ஒரு 400 கிராம் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணியாச்சு. நம்ம இதை ஒரு பவுலில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் தண்ணியில். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயை எடுத்துருக்கிறேன். இதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இதில் நம்ம பன்னீரை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே ஆயிலில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஒரு 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டால் தான் கிரேவி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிடுவோம். வெங்காயம் வதங்கியிருக்கு. நம்ம இப்போ இதில் ஒரு 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலையை நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ கொஞ்சம் நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பன்னீர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மேலே மல்லி இலையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இது வந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சாந்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.